மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம். மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆரோக்கியராஜ். மகிழ்வித்து மகிழ் குழுவினுடைய அன்றாட செயல்பாடுகளில் முதல் செயல்பாடுகள் ஒரு பாசிட்டிவ் கோட்டோட டெய்லி அந்த டேவை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நமக்குள்ள ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தானே, இல்லை நான் ஒரு பொண்ணு தானே, எனக்கு அந்தளவு திறமை இல்லை அப்படின்னு நீங்கள் உங்களை நீங்களே தாழ்த்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான இந்த பதிவு தான் இந்த பதிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பெண்ணே, நீ பூஜ்ஜியம் என்று ஒதுங்காதே, ஒரு பூஜ்ஜியத்திற்குள் 1 கோடி புள்ளிகள் உண்டு என்பதை மறவாதே. வீண் பேச்சுக்கும் வீண் பழிக்கும் செவிமடுக்காதே. சமுதாயம் உன் மீது கற்களை வீசலாம், அது வீசும் கற்களை வைத்தே வீடு கட்ட கற்றுக்கொள். 10 முறை விழுந்தது பாடமல்ல, 11வது முறையாக எழுந்திருப்பதே மிகப்பெரிய பாடம். வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தன்னம்பிக்கை வரிகளோட மகிழ்வித்து மகிழ் டீம் ஆரம்பிக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறோம். So wish you all the best and have a nice day.